வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் நீண்ட தூர ஏவுகணைகள் முக்கிய பங்காற்றியதாக இந்திய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையின் செயல்பாடுகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மூர்த்தி கூறியுள்ளார். திமுக அரசு மாநிலத்தின் நிதி நிலைமையை சீர்குலைத்து விட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நேற்று தமிழக உணவுப் பொருட்கள் வியாபாரிகள் சங்கத்தின் எண்பதாவது ஆண்டு விழாவில் சிறந்த தொழில் முனைவோருக்கு விருதுகளை வழங்கி அவர் பேசினார்.
இருபத்தஞ்சு கோடிக்கு மேல மக்கள் ஏழ்மையிலிருந்து நீக்கப்பட்டு வெளி கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு அவங்க வந்து ஒரு லோவர் எண்ட் ஆஃப் மிடில் கிளாஸ்க்கு வந்திருக்காங்க. ஏழ்மையில இனிமே அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த கரீப் கல்யாண் அன்ன யோஜனாவோ இல்லை அவங்களுக்கு டைரக்டா டிபிடி மூலமா பணம் போறதோ எல்லாம் சேர்த்து போட்டு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் பேங்க் ரிப்போர்ட்லேயே சொல்லிருக்காங்க, இருபத்தஞ்சு கோடி மக்கள் ஏழ்மையிலிருந்து வெளி வந்திருக்காங்க. ஸ்டார்ட் அப்ஸ் இன்னைக்கு முன்னூத்தம்பது தான் இருந்துச்சு டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன்ல. அவங்க இன்னைக்கு ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க. அவர் தனியா பண்றாங்களோ அவங்க கீழே ரெண்டு பேரை வச்சுட்டு பண்றாங்களோ, ஸ்டார்ட் அப் மூலமா இந்த நாட்டுல எக்கானமி எவ்வளவு ஃபாஸ்டா சுழல்றது அப்படிங்கறத எடுத்து சொல்ல முடியாது. அதெல்லாம் நம்மளுக்கு வரி பணம் வந்ததுனால நம்ம அவங்களுக்கு உதவி கொடுக்க முடியுது.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் நீண்ட தூர ஏவுகணைகள் முக்கிய பங்காற்றியதாக இந்திய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் நேற்று நடைபெற்ற விமானப்படை சங்கத்தின் ஆண்டு விழா கூட்டத்தில் பேசிய அவர், பாகிஸ்தானுடனான சண்டை தீவிரமடைந்தபோது ஏவுகணைகளை கொண்டு துல்லியமாக இலக்குகளை விமானப்படையினர் தாக்கியதாக கூறினார். பொதுவாக இரு நாடுகளுக்கிடையே மோதல் ஏற்படும்போது இலக்குகள் அடையப்பட்டவுடன் மோதலை நிறுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டதாகவும், இந்த விஷயத்தில் உலக நாடுகள் இந்தியாவிடமிருந்து பாடம் கற்க வேண்டும் என்றும் ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் தெரிவித்தார். தமிழகத்தில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையின் செயல்பாடுகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மூர்த்தி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வணிக வரித்துறையின் செயல்பாடுகள் தொடர்பாக அதிகாரிகளுடன் நேற்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஓசூர் போன்ற வணிக வரி அதிகமாக வசூலாகும் இடங்களில் வரி வசூல் மையங்கள் நவீனமயமாக்கப்பட்டு வருவதாக கூறினார். பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்களும் நவீனமயமாக்கப்பட்டு பொதுமக்களுக்கு சேவைகள் விரைந்து கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதென்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
திமுக அரசு ஐந்து லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கி மாநிலத்தின் நிதி நிலைமையை சீர்குலைத்து விட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், இந்த கடன் சுமை முழுவதும் பொதுமக்களின் மீதுதான் சுமத்தப்படும் என்றும் அவர் கூறினார். கடனை சமாளிப்பதற்காக திமுக அரசு சொத்து வரி, குடிநீர், வீட்டு வரி என அனைத்து வரிகளையும் உயர்த்திவிட்டதாக அவர் தெரிவித்தார். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தில் தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டதாக கூறப்பட்டாலும் அதற்கேற்ப வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டினார். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல் கேட்டு மனு அளிப்போருக்கு முப்பது நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று மாநில தகவல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற தகவல் அறியும் உரிமைச் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேசிய மாநில தகவல் ஆணையர் திரு பிரியகுமார், தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு உரிய விளக்கங்களை அதிகாரிகள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். குறிப்பிட்ட காலத்திற்குள் தகவல் அளிக்க மறுக்கும் பொது தகவல் அலுவலர்கள் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படும் என்றும் திரு பிரியகுமார் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி என்பதை தாரக மந்திரமாக கொண்டு ஓய்வின்றி பணியாற்றி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு சிறந்த நிர்வாகத்தின் மூலம் மக்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்த சிறப்பு தொகுப்பில் இன்று இடம்பெறுகிறது டிஜிட்டல் சுகாதார திட்டம்.
மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளாக மேற்கொண்டு வரும் நடவடிக்கை காரணமாக நாடு முழுவதும் சுகாதார கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. மக்களுக்கு தரமான சுகாதார சேவைகளை வழங்குவதில் டிஜிட்டல் சேவைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதன் அடிப்படையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கத்தை தொடங்கி வைத்து உரையாற்றினார்.
साथियों।
நண்பர்களே, ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் இப்போது தேசம் முழுவதிலும் இருக்கும் மருத்துவமனைகளின் டிஜிட்டல் ஆரோக்கிய தீர்வுகளை ஒன்றோடு ஒன்று இணைத்து வைக்கும். இதன்படி நாட்டு மக்களுக்கு இப்போது ஒரு டிஜிட்டல் உடல் நல அடையாள அட்டை கிடைக்கும். ஒவ்வொரு குடிமகனுடைய உடல் நல பதிவுகள் டிஜிட்டல் முறையிலே பாதுகாப்பாக இருக்கும். டிஜிட்டல் உடல் நல அடையாள அட்டை வாயிலாக நோயாளியும் சரி, மருத்துவரும் சரி, தேவை ஏற்பட்டால் பழைய பதிவுகளை சரிபார்த்துக் கொள்ள முடியும்.
தனியார் பங்களிப்புடன் இணைந்து செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த இயக்கம் நாடு முழுவதும் மருத்துவமனைகளில் டிஜிட்டல் சுகாதார வசதிகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் செலவில் ஐந்தாண்டுகளுக்கு செயல்படுத்தப்படவுள்ள இந்த இயக்கம் டிஜிட்டல் சுகாதார கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதில் முதுகெலும்பாக உள்ளது என்றால் மிகையல்ல. இந்த இயக்கத்தின் கீழ் எண்பது கோடிக்கும் மேற்பட்ட டிஜிட்டல் சுகாதார கணக்குகள் உருவாக்கப்பட்டு எழுபத்தோரு கோடி மருத்துவ சிகிச்சைக்கான விவரங்கள் இணைக்கப்பட்டுள்ளன.
சுகாதார சிகிச்சைகளை வழங்குவதில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்கு இவை உதவிடும். இந்த இயக்கத்தின் கீழ் இ சஞ்சீவினி என்ற அதிநவீன தொலைபேசி வழி சுகாதார சேவைகளும் வழங்கப்படுகின்றன. தொலைதூரங்களில் உள்ள கிராமங்களுக்கும் சுகாதார சேவைகளை கொண்டு சேர்ப்பதில் இ சஞ்சீவினி முக்கிய பங்கு வகித்து வருகிறது.
இருவரிச் செய்திகள். எஸ்தோனியா வான் எல்லைக்குள் அத்துமீறி ரஷ்ய போர் விமானங்கள் நுழைந்ததாகவும் அதனை நேட்டோ படையின் விமானங்கள் இடைமறித்ததாகவும் எஸ்தோனிய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ரஷ்யா நேற்றிரவு தொன்னூறு ட்ரோன்களை கொண்டு தங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் அதிபர் திரு வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சர்வதேச அஞ்சல் சங்கத்தின் நிர்வாகக் குழுவுக்கு இந்தியா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கிராம உதவியாளர் காலி பணியிடங்களுக்கு இன்று முதல் நடைபெற இருந்த நேர்காணல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு இளம் பகவத் அறிவித்துள்ளார். உடுமலை அமராவதி அணையிலிருந்து புதிய மற்றும் பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே சாலையை கடக்க முயன்றபோது சரக்கு வாகனம் மோதியதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். நெல்லை மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள கிராமங்களில் கரடிகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதால் வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மும்பையிலிருந்து நூற்று எண்பத்தி இரண்டு பயணிகளுடன் தாய்லாந்து சென்று கொண்டிருந்த விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து சென்னையில் நேற்றிரவு அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வென்றது. துபாயில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி எட்டு ரன் எடுத்தது. நூற்று எண்பத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ஓமன் அணி இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஏழு ரன் மட்டுமே எடுத்தது. இன்றிரவு எட்டு மணிக்கு நடைபெறவுள்ள சூப்பர் நான்கு சுற்று ஆட்டத்தில் பங்களாதேஷ் இலங்கை அணியை எதிர்கொள்கிறது. இந்திய ஆஸ்திரேலிய மகளிர் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று தில்லியில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டி பிற்பகல் மணி ஒன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அம்சகருணன் எம் ஆர் அர்ஜுன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதியில் இந்த இணை பதினெட்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினெட்டு, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் தைவானின் போ you Loy few Cheng Sai இணையை வென்றது. கொழும்புவில் நடைபெற்று வரும் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பூட்டானை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் நீண்ட தூர ஏவுகணைகள் முக்கிய பங்காற்றியதாக இந்திய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத் துறையின் செயல்பாடுகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மூர்த்தி கூறியுள்ளார். திமுக அரசு மாநிலத்தின் நிதி நிலைமையை சீர்குலைத்து விட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.